நானும் ஒரு வாரமா அப்படின்னா எப்பவாதான்
அடிங்கப்பா அப்பா. இன்னைக்கு ஜங்ஷனில் இருக்கிற கூட்டத்தை பாருங்க, எல்லாமே ஊருக்கு போகிற வண்டி தான். எல்லாம் வண்டி பாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு வண்டி இங்கே நின்ன மாதிரி தெரியல. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஒரு வண்டியில் ஒரு பஞ்சாயத்து போட முடியல. கூட்டத்தை பாருங்க, எப்படி எப்படி ஓடி போய் ஏறுறாங்க. எல்லாம் மதுரைக்கு ஏறுறாங்க. இங்கே இருங்க, இங்கே இருங்க, எங்கே இருந்து ஆள்லாம் ஓடி வருது. நீ ஆல்ரெடி அந்த பஸ்ஸில் இருக்கிற கூட்டம் இன்னும் ஆள் ஓடுறாங்க. பஸ்ஸு தேவைகள் பத்தவில்லை. எப்பா யாருமே இல்லையாப்பா ஆன்லைனில்? நமக்கு இங்கே லாஸ்ட்டில் ஒரு பஸ்ஸு கிடச்சிரு ஃப்ரெண்ட்ஸ். யாராட்டும் வந்து இப்போ நான் திருநெல்வேலிருந்து கோயம்புத்தூர் யாரும் வர்ற மாதிரி இருந்தீங்கன்னு வச்சாங்களேன், இடத்த பார்த்துக்காங்க சுற்றி. லாஸ்ட்டில் அங்கே இருங்க, அங்கே ஒரு பஸ் நிற்குது, கோயம்புத்தூர் பஸ்ஸு ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த சைடில் இன்னும் கொஞ்சம் மோத்திர எல்லாம் ஒதுங்குற இடம்னு நினைக்கிறேன். வாடை மட்டும் அடிக்குது, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. மற்றபடி எல்லாம் ஜம்முனு பிளேஸு. ஏன்னா பஸ்ஸு எம்டியாக இருக்குது. நான் போகிற வண்டி நம்பர் தஞ்சாவூர் திருச்சி போயிட்டு போகுது இந்த பஸ்ஸு. ஓகே, நமக்கு இருந்தால் நமக்கு போகிறது முக்கியம். இது அல்வா எதுவும் வாங்குவோமா? இருக்கும் பஸ்ஸை ஒட்டி பஸ்ஸு, அடுத்த பஸ்ஸு பின்னாடி, அடுத்து வர்ற லயன் சிங்கம். சிங்கம்னா திருநெல்வேலிக்கே சிங்கம் அந்த மாதிரி தான் வருது. எல்லாம் சும்மா சக்கு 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 மின்னுது. எவ்வளோ பஸ்ஸு ஜம்முன்னு புதுசாக விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் தெரியுது. ஏதாவது ஒரு ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு வரலாமா? போயிட்டு வந்துடுவோமா அல்வா கடைக்கு? இந்த காடு வந்து நம்ம கோயம்புத்தூர்ல போய் அல்வா கொடுக்கலன்னா திருநெல்வேலிக்காரன்னு ஒத்துக்கிட மாட்டாங்க. அது எதுக்கு போகிறோமோ இல்லையோ, திருநெல்வேலிக்காய் கோயம்புத்தூர்ல அல்வா நீ காட்டுறதுக்காக போகிறோம். இருங்க பார்ப்போம், முதல்ல பார்த்து போகணும். கூட்டம் வேறு அலமோதிட்டு கிடக்கு. முன்னாடி இருக்கிற முத கடையிலேயே வாங்குறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அதுதான் ரேட்டை மட்டும் நினைக்க அப்பமா என்கிட்ட. அண்ணா, இந்த ரெண்டு அல்வா என்னென்ன வித்தியாசம்? எதுன்னு எவ்வளோண்ணே ரேட்டு?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. எவ்வளோண்ணே?
உங்களுக்கு எத்தனை பாக்கெட்? இது வருமா?
3 பாக்கெட்.
இது வருமா?
இது எவ்வளோ ரேட்டு? இது என்ன ரேட்டு?
இது 80, இது 60. கால் கிலோ பாக்கெட்.
எத்தனை கிலோ? கால் கிலோ பாக்கெட்டா? கால் கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ 120, 160. உங்களுக்கு எது வந்து வாங்கிக்கோங்க.
இது ஒரு அரை கிலோ போட்டுருங்க, 160.
சரி.
இது ஒரு ரெண்டு அரை கிலோ.
என்ன ஒயிட்ல ரெண்டு, ஒயிட்ல ஒன்று, கலர்ல ரெண்டு கொடு. ஒயிட் ஒரு பாக்கெட்டு, கலர்ல ரெண்டு பாக்கெட்டு. 160, இது ஒரு 240, 400 ஆச்சு. ஆ எங்க இப்பதான் சாமானே கொடுத்து கொடுத்து நீ வேற வேற ஒன்றும் வழி இல்லை. ஏய், இந்த காலைல தாரம் பார்த்து நானும் தாரம் பார்க்கணும். ஆள் மட்டும் தான் எல்லாத்தையும் பறக்கி கொடுத்து வாடகை தான் வந்து நானும் தானே நான் பேசிக்கிட்டேன். நான் இருந்தாலும் கொடுத்துருவேன். மொத்தம் 3000, 400 ரூபா.
ஆ, 400 500 ரூவா கொடுத்துருங்க.
வாட்டர் பாட்டில் இருக்கு, சின்ன பாட்டில் எவ்வளோ? 10 ரூபா.
ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஒன்று தான்.
இப்போதைக்கு நம்ம வாங்கியாச்சு. மொதல் பார்த்தது வந்து நெய் அல்வா வாங்கினான். ரெண்டாவது பார்த்தது வந்து நார்மல் அல்வா. சரி, அதையும் ஒன்று இதையும் ஒன்று வாங்கி டேஸ்ட் போகணும்னு சொல்லி வாங்கியாச்சு. அடுத்து நம்ம பஸ்ஸுகிட்டே போய் பஸ்ஸுக்கிற போயிருந்தோன்னா பேக்கு போச்சு, அவ்வளோதான். அல்வா 400 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா 310 ரூபா தான் டிக்கெட்டு. இது பாருங்க பஸ்ஸு கூட்டத்தை பாருங்க, எப்படி நெரிசல் நிற்குனி. பூரா நெரிசல் நெரிசல். விஜய் நடிச்ச படம் மெர்சல், திருநெல்வேலி பூரா இன்னைக்கு நெரிசல். இந்த அல்வா மட்டும் பேக்கில் வச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு மார்க்கெட்டை காட்டுறேன். திருநெல்வேலி மார்க்கெட்னா என்ன? பட் ஓப்பனாக சொல்ல போனால் வந்து ஊரை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை, வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கு பொழப்புங்கிறது கோயம்புத்தூரில் தான் இருக்குது. இங்கே இருந்தோன்னா பொழப்பு இல்லை நமக்கு, அதான் பிரச்சனை. பாருங்க பஸ்ஸுக்கு பின்னாடி ஓட்டுறதை பாருங்க, ஒரு வயசான ஆள். பஸ்ஸுக்காரர் நிற்காம போனோன்னு இவர் பாஞ்சு ஓடுறாரு.
ஆனால் எல்லா ஒரு இப்போ எல்லாம் தசராக்கு தான் அதிகம் வந்திருக்காங்க வச்சுக்கோங்க. இவ்வளோ கூட்டம் தசராக்கு வந்து கூட்டம் தான். இன்னும் 15 நாள் தீபாவளிக்கு வருவாங்க. நான் வர்றது இல்லைங்க, ஆனால் நிறைய பேர் வருவாங்க வச்சுக்கோங்க. இவ்வளோ கூட்டங்கள் வந்து திரும்பி போகிறது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நமக்கு ஏறின பஸ்ஸு லேட்டாக போனோன்னா, நான் எதுக்கு இந்த உங்களுக்கு இந்த இடம் காட்டுறேன்னா, நீங்கள் ஏறின பஸ் லேட்டாக போகும் சரிங்களா? 10 மணி எடுக்கலாம், 10:30 மணி எடுக்கலாம், நான் டைம் கேட்கல. ஆனாலும் நமக்கு வந்தோன்னு உட்கார சீட்டு இருக்குது. மிச்ச பஸ்லாம் விருட்டு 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 போனாலும் சீட்டு இல்லை. இன்னொன்று, ஏன்னா நம்ம ஏறி காலைல 5 மணி அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்? கூட ஒரு மணி நேரம் லேட்டாக போவோம். 5 மணிக்கு போகிற பஸ் 6 மணிக்கா போவோம். பாருங்க, உள்ள சுத்தலான்னு பார்த்தா கூட ஒரு ஆள் இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். கூட ஒரு ஆள் இல்லாத காரணனால எங்கேயும் சுத்த முடியல. அதாவது கூட ஒரு ஆள் இருக்காகவே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது நினைக்கிறேன். இங்கே ஒரு பஸ் இந்த பக்கம் தான் திரும்புது. இவர் சைடில் ஓரங்கிட்ட வராரு. சங்கரன் கோயில் திருநெல்வேலி. சங்கரன் கோயில் அது உங்களை தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் போனதில்லை, தயவு செஞ்சு யாரும் திட்டாதீங்க, எனக்கு தெரியல. நெஞ்சுக்கு பொட்டக்கு பொட்டக்குதுங்க. இல்லை, இது இப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்க. நான் தீபாவளிக்கு ஒரு டைம் கூட வந்ததில்லை. தீபாவளிக்கு வந்தோம்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன், யோசனை பண்ணுறேன். சங்கட புஸ்தகம் தான் போல. ஆனால் பஸ்ஸு பூட்டி இருக்குது. மதுரை மதுரைங்கிறாங்க. திறந்து தான் ஏற முடியும். கூட்டின பஸ்ஸு முன்னாடி கூட்டத்தை ஓடுறத ஓட்டத்தை பாருங்க. ஒரு ஆள் உள்ள இல்லை, ஆனால் பஸ்ஸு பூட்டி தான் இருக்குது. அந்த பஸ்ஸுக்கு ஓடுறத ஓட்டம். இது என்ன 546 EESSC போட்டுருக்குது. STSSETC bus தான். பட் ஏதோ ஒரு நம்பர் போட்டிருக்கிறாங்க. அது என்ன நம்பர்னு தெரியல. ஒரு வண்டி நம்பராக இருக்குமோ? சரி, எல்லா நம்பர்லையும் 31 41 இந்த மாதிரி கூட்டங்கள் ஓட்டம், மக்கள் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டமே இல்லாமல் நிகழ்ச்சி கணிக்கிறோம். நம்ம பஸ் எப்போ இருக்குன்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். பஸ் எப்போ இருக்குன்னு பஸ்ஸாக வெயிட்டிங். பஸ்ஸுக்காரங்க எல்லாத்தையும் பார்த்து ஹீட்டுக்காக ஓப்பன் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை வந்து சாத்திட்டு போடாது. ஏன்னா வாரத்துக்குள்ளே எவனும் எதையும் கலண்டுறக்கூடாது, இல்லை பீடியை கீடி அடிச்சு உள்ளே போட்டுறக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஏன்னா திருட்டுக்கார பயல்கள் நிறைய பேர் இருக்காங்க, திருநெல்வேலியிலையும் இருக்காங்க. எனக்கு அண்ணன் பண்ணுறதை பார்த்தா தான் தோணுது, தெரியல. உங்களுக்கு யாரும் தெரிஞ்சு திருட்டு போய் யாரும் இருந்தால் அந்த திருட்டு போயிருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், இதை பார்த்துக்கிட்டோம். ஒரு பெரிய ஒரு வழி வழி கேட்குறாரு. ஆனால் அவர் பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, டிரைவர் அண்ட் கண்டக்டர் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, 100க்கு 100%ங்க. நீங்கள் வழி தெரியல இந்த இடையே போனோம்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், அங்கிட்டு அங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்க ஐயா அப்படி போங்க இப்படி போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே நான் திருநெல்வேலிபுரத்துலேருந்து வருங்க, எப்படி வந்துருக்கு வருங்க. மற்ற பஸ்லேயே மற்ற ஏரியாவில் நான் பார்த்துருக்குறேன். எனக்கு தெரியாதுன்னு சொல்ல இடத்துல நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன். மதுரை சைடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இருந்தாலுமே ஒரு சில டிரைவர் தெரியாதோன்னு எனக்கு டவுட். ஏன்னா வந்து இப்போ வந்து திருநெல்வேலியிலேருந்து மதுரை போகுது, திருநெல்வேலியிலேருந்து டிரைவர் போகிறான்னா அவனுக்கு மதுரை ரூட் மட்டும் தான் தெரியுமா இருக்கும். அவங்க போய் நம்ம அங்கே போய் கேட்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, வழி தெரிய மாட்டேங்குது. அதனால் அவங்க இதாக போகிறாங்க. ஏ இத்தனை பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் கூட சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. திருநெல்வேலிக்காரனா என்னையா, நான் எங்களை பார்த்தா நல்லா கொடுக்குற மாதிரி தெரியுது. ஐயா குழந்தைய வச்சு பார்த்து கிளாஸ் பண்ணுங்க. பின்னாடி பஸ் பாருங்க தொங்கிக் கொண்டே போயிருக்கிறார் தூக்குத்துறை. இவர் தான் தூக்குத்துறை. ஆனால் பஸ் எத்தனை மணிக்குண்ணே?
இல்லை, நான் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு
சரி, இல்லை அது அதான் சரி, டைமிங் தெரிஞ்சுக்கலான்னு.
டைம்லாம் இல்லை இந்த வண்டிக்கு, ஸ்பெஷல் தானே.
ஆ ஆ சரி, நினச்ச மாதிரியே கரெக்டாக பஸ்ஸு 10 மணிக்கு தான். இப்போ தான் நிப்பாட்டினாங்க. அந்த ட்ரிப் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரிப் எடுத்த இருங்க, ஒரு கால் பேசிட்டு வரேன்.